சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நஞ்சனா சுந்தரராஜ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் எம்பெருமானுக்கு விசேஷமான திருக்கல்யாண மகோத்சவம் சீரும் திருமான் நடந்து கொண்டது. அது சமயம் பெருமானுக்கு அதிகாலையில் விசேஷ திருமஞ்சனம் கண்டு ராஜ அலங்காரத்தில் எழுந்தருள செய்து வேத இதிகாச புராணங்கள் முழங்க இந்த பௌர்ணமி நன்னாள் என்று எம்பெருமான திருக்கல்யாணம் நடைபெற்றன. திருமணமாகாத ஆண் பெண் இருபாலும் ஒன்று கூடி எம்பெருமான சரணாந்தி சேவித்தோமானால் அனைவருக்கும் திருமணம் கைகூடும் என்கின்ற உத்தமமான தன்மையை நிறைவேற்றுகின்றன. ஆகவே நாம் அனைவரும் ஒன்று கூடி உலக மக்கள் நன்மை கருதி உலகத்தில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூட சமுதாய பெருவிழாக கூட்டு பிரார்த்தனை நாம் செய்து எம்பெருமான் சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. ஸ்ரீ அக்காந்தாய கல்யாண நிதயே ஹிருதயத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஜெய விஜயீ பவ. ஜெய் ஸ்ரீராம். கல்யாணமானது இந்த மாதம் பௌர்ணமி என்று மலர்ந்திருக்கிறது. ஏன் இந்த நாள்ல திருக்கல்யாணம் பண்ணோம்னா, இன்று இரவு சந்திர கிரகணம், விசேஷமான ஒரு கிரகணம். அந்த விசேஷமான ஒரு கிரகணத்தன்று எம்பெருமான் திருக்கல்யாணம் செய்தோமானால் கிரக தோஷங்கள்லாம் விலகு, நவகிரக தோஷங்கள்லாம் விலக எம்பெருமானுக்கு விசேஷமான திருக்கல்யாணம் நடைபெறுகின்றன. நாடெங்கிலும் பிணிகள், நாடெங்கிலும் விஷயம் உன்னதமான எண்ணங்கள் இல்லாம ஒரே பிரச்சனை இருக்கு. அந்த நாடெங்கும் பிரச்சனை தீர அனைவரும் ஒற்றுமையா இருக்க வேண்டி, அனைவரும் நல்லெண்ணத்தோடு இருக்க வேண்டி சமுதாய பெருவிழா கொண்டாடும் திருவிழா இந்த திருவிழா. ஆகவே இந்த நன்னாளை ஆடி பாடி அகமகிழ்ந்து எம்பெருமான் திரு திருக்கல்யாண கோலத்தை சேவித்தோமானால் அனைவரும் ஒரு மனதாக ஏகமனதாக எம்பெருமான் சரணாந்து ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வழிவகுக்கின்றன. நாம் இந்த பௌர்ணமி நன்னாள் எம்பெருமான் திரு சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.